இந்த வீடியோவில் வந்து நாங்கள் என் பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கும் மேரேஜுக்கும் ஹால் பார்க்குறதுக்காக நாங்கள் எங்கெங்கே போகணுன்ற வீடியோ தான் இது. ஆல்மோஸ்ட் சிட்டியில் இருக்கிற எல்லா
எல்லா மண்டபம் ஹோட்டல்லாம் நாங்கள் ஏறி இறங்கி தேடி பார்த்தாச்சு.
என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அவள் விரும்புகிற மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு எங்களோட இஷ்டம். அதுக்காக தான் நாங்கள் இது பண்ணோம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவளுக்கு வேண்டியது எதுவோ அதை விரும்புகிறாளோ அதை செஞ்சு கொடுக்கணுன்ட்டு எங்களுடைய ஆசை. அதனால் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக நாங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கும் மேரேஜுக்கும் ஃபைனல் பண்ணிட்டோம்.
நான் பார்த்த மண்டபத்தெல்லாம் போடணுன்னா அது 1 மினிட் பத்தாது. அதனால் சிலதை மட்டும் நான் போட்டிருக்கேன்.
அது எந்த ஹாலுன்றதை ஃபங்க்ஷனில் பார்க்கலாம்.
அடுத்து நாங்கள் சங்கீத்துக்காக ரெசார்ட்டு தேடிட்டு இருக்கோம். அதுவும் ஃபைனல் பண்ணோன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
எந்த டவுட் எதுவும் உங்களுக்கு எதுவுமே இருக்காது.